ஸ்பர்ஜனின் காலை தியானம், மே மாதம் ஒன்றாம் தேதி. உன்னத பாட்டு ஐந்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். அவர் கன்னங்கள் கந்தவர்க்க பாத்திகளைப் போலவும் வாசனையுள்ள புஷ்பங்களைப் போலவும் இருக்கிறது. இதோ பூக்களின் மாதம் வந்துவிட்டது. மார்ச் மாதத்தின் காற்றோடும் ஏப்ரல் மாதத்தின் மழை பொழிவோடும் அதனுடைய அழகான காரியத்தை செய்து பூமியை மிகுந்த ஒரு அழகான ஸ்தலமாக மாற்றிவிட்டது. என் ஆத்துமாவே வா, இந்த விடுமுறை மனதோடு கூட நீ பரலோகத்தினுடைய நினைவுகள் என்ற பூக்களை சேகரி. இந்த அழகான பூக்களை சேகரிப்பதைப் போல உன்னுடைய பிரியமானவரிடத்தில் சென்று அவரிடத்தில் காணப்படுகிற அழகான அன்பு, சந்தோஷம் என்பவைகளை சேகரித்துக்கொள். ஒரு முறை இந்த கன்னமானது அடிக்கப்பட்டு கண்ணீரோடு கூட அந்த கன்னமானது காணப்பட்டு அதை பார்க்கும் பொழுதே மிகுந்த வருத்தத்துக்கும் எச்சில் துப்பப்பட்ட நிலையில் இருந்த அந்த கன்னமானது இப்பொழுது இரக்கம் என்ற இனிமையான தன்மையை வெளிப்படுத்துகிறது. இன்னுமாக அழகான அவருடைய என்னுடைய இருதயத்துக்கு அவருடைய அழகான நற்குணங்களை வெளிப்படுத்துகிறது. ஆண்டவராகிய இயேசுவே, உம்முடைய முகத்தை எச்சிலுக்கும் நீர் மறைக்கவில்லை. நீர் அதிகமாக துதிக்கப்படத்தக்கவாக நான் காண்கிறேன். இந்த உம்முடைய கன்னமானது ஒரு கா ஒரு காலத்தில் மிகுந்த காயத்தோடு இரத்தம் வடிந்த நிலையில் தலையிலிருந்து இரத்தமானது அங்கு வடிந்து காணப்பட்ட காரியமானது மெய்யாலுமே அன்பின் எல்லையற்ற ஒரு அடையாளமாக என்னுடைய ஆத்துமாவுக்கு எல்லா மிகுந்த வாசனையை விட மேலான ஒன்றாக இருக்கிறது. நான் ஒருவேளை அவருடைய முழு முகத்தை பார்க்க முடியவில்லை என்றாலும் அவருடைய கன்னங்களை நான் காண்பேன் என்று கேட்டால், அவருடைய கன்னங்களை நாம் கொஞ்சம் பார்ப்பதும் கூட நம்முடைய ஆத்தும உணர்வுகளையும் தன்மைகளையும் புதுப்பித்து நம்முடைய மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்குகிறது.
இயேசு கிறிஸ்துவில் நான் மெய்யான சுகந்த வாசனையை காண்கிறேன். அழகான பூக்களை சேர்ப்பதைப் போல அவரிடத்தில் இருந்து நான் அருமையான வாசனையுள்ள பூக்களை சேர்க்கிறேன். அவர் எனக்கு ரோஜாவும் லில்லியும் லில்லி பூக்களாக இருக்கிறது. என்னுடைய இருதயத்தை அக மிகுந்த வாசனைக்குரிய அமைதியான ஸ்தலமாக அது என்னை மாற்றுகிறது. அவர் என்னோடு கூட இருக்கும் பொழுது நான் இந்த மே மாதம் மாத்திரமல்ல, வருடம் முழுவதும் என்னுடைய ஆத்துமாவானது அவருடைய மிகுந்த சந்தோஷமுள்ள கிருபையின் முகத்தை நான் பார்க்க எனக்கு உதவி செய்கிறது. நான் பறவைகளின் வாக்குத்தத்தம் என்ற பாடல்களை நான் பாடி நான் பறந்து செல்லுவேன். விலையேறப்பெற்ற இயேசுவே, நான் என்னுடைய வாழ்க்கையில் உம்மிடத்தில் தங்கி தரிப்பதன் மூலமாக இருக்கிற ஆசீர்வாதத்தை அனுபவிப்பேனாக. இயேசுவோடு கொண்டிருக்கிற ஒரு நாளும் விடுபடாத அந்த ஐக்கியத்தை கொண்டு நான் வாழ்வேனாக. நான் ஒரு ஏழை அபாத்திரமானவன், ஆனாலும் கூட என்னுடைய வாழ்க்கையில் உம்முடைய அந்த கன்னத்தை முத்தமிட்டு நான் உம்முடைய உம்மிடத்திலிருந்து அந்த நீர் உம்முடைய உதட்டுகளினால் எத்தனை என்னை முத்தமிடுகிற அந்த இனிமையை உணர்ந்து வாழுவேனாக.